வணக்கம். SATHYAMITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பேராவூரணி அருகே பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இலவச வேன் சேவை குறிஞ்சி இன மக்கள் எழுச்சி கழகம் சார்பில் இயக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் சேதுபாவாசத்திரம் ஒன்றியம் ஊமத்தநாடு ஊராட்சி பெரிய கத்திக்கோட்டை கிராமத்தில் இருந்து பேருந்து வசதி இல்லாமல் பெருமகளூர் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்தில் இருந்தனர். பெரிய கத்திக்கோட்டை கிராமத்தில் இருந்து கொரட்டூர் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் புத்தக பை சுமந்து நடந்து வந்து பேருந்து ஏற வேண்டிய சூழ்நிலையில் இருந்தனர். பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப அதிகாலையில் எழுந்து சமையல் செய்து பள்ளிக்கு அனுப்பும் நிலை இருந்தது. இப்பகுதிக்கு பேருந்து இயக்க வேண்டும் என பலமுறை பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர், அரசு அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. மழைக்காலங்களிலும் மாலை நேரங்களிலும் பள்ளி மாணவ மாணவிகள் மூன்று கிலோமீட்டர் தூரம் வயல்கள், தோப்புகளின் வழியாக தன்னந்தனியாக பாதுகாப்பின்றி மழைக்கு கூட ஒதுங்க இடமின்றி வீட்டிற்கு திரும்ப நடந்து செல்லும் அவல நிலையில் சென்று வந்தனர். இந்த கிராமம் பின்னடைவான கிராமம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குறிஞ்சின மக்கள் எழுச்சி கழக தலைவர் உத்தமகுமாரன் அவர்களிடம் மனு கொடுத்தனர். அவரின் ஏற்பாட்டில் பெரிய கத்திக்கோட்டை முதல் பேராவூரணி வரை காலை மாலை என பள்ளி தொடங்கும் நேரம், நிறைவடையும் நேரங்களில் சென்று வர வேன் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டு இப்பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு மாணவ மாணவிகள் இலவசமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. பெரிய கத்திக்கோட்டை கிராமத்தில் குறிஞ்சி இன மக்கள் எழுச்சி கழக நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் உத்தமகுமாரன் வேன் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைப்பின் கொள்கை பரப்பு செயலாளர் முத்துப்பேட்டை வீரமணி, ஒன்றிய செயலாளர்கள் மணி, சாணாக்கரை சேகர், அவைத்தலைவர் மகாலிங்கம், காளிமுத்து மற்றும் பெரிய கத்திக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மேரி மேகலா, பொதுமக்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக முத்து நன்றி கூறினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.
பேராவூரணி தாலுகாவுக்கு உட்பட்ட பெரியகத்திக்கோட்டை என்ற கிராமத்திலிருந்து பேராவூரணியில் உயர்கல்வியை பயிலக்கூடிய ஆறிலிருந்து பன்னிரெண்டாவது வகுப்பு குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஊருக்கு பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால பெரியகத்திக்கோட்டையிலிருந்து கொரட்டூர் வரைக்கும் நடந்து சென்று அதன் பிறகு பேருந்தில் ஏறி பள்ளி செல்ல வேண்டிய நிலைமை இருந்தது. இந்த ரெண்டரை கிலோமீட்டர் தூரங்கிறது ஒரு பாதை சரியில்லை, அது இல்லாமல் பக்கத்தில் ஒரு டாஸ்மார்க் இருக்கிறதுனால அந்த வழியாக சென்று வரக்கூடியவர்களால் தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் குமுறிக்கிட்டு இருந்தாங்க. இவர்களுக்கு அடிப்படை தேவைகளில் ஒன்றான இந்த போக்குவரத்து பேருந்து வசதியை உருவாக்கி தரணும்னு சொல்லி இந்த கிராம மக்கள் பல தடவை அரசியல்வாதிகளாகிய எம்எல்ஏ கிட்டையும் கட்சி நிர்வாகிகள்கிட்டையும் அரசாங்கத்திடம் மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை குறிஞ்சியின மக்கள் எழுச்சி கழகம் இந்த பெரியகத்திக்கோட்டை மக்களின் நலனுக்காக இந்த குழந்தைகள் ப பள்ளி கல்வி கற்கிறதுல இன்னும் மேம்பட்டு வரணும்.
அதனால் அந்த பள்ளி குழந்தைகளினுடைய கல்வித்தரம் மேம்படுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிற காரணத்தினால அந்த குழந்தைகள் தங்கு தடையின்றி மிக ஏர்லியராக எந்திரிக்கக்கூடிய நிலைமை இல்லாமல் சரியான சமயத்தில் பள்ளிக்கு சென்று வருவதற்கும் பாதுகாப்பான முறையில் அந்த குழந்தைகள் சென்று வருவதற்காகவும் குறிஞ்சின மக்கள் எழுச்சி கழகத்தின் சார்பில் வாகன வசதி இன்றைக்கி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த பேருந்து துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த நடைபெற்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் மற்றும் பெரியகத்திக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த அன்பு உறவுகள் நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை தெரிந்தாவது இதன் பிறகு ஒரு அரசு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து இந்த ஊருக்கு ஒரு ஒரு பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா இதை தினசரி இதை இயக்குவதற்காக இயக்குவதற்கு குறிஞ்சின மக்கள் எழுச்சி கழகம் தயாராக இருக்கிறது. இதனை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அரசு இதற்கு ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுத்தால் நலமாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். இதுவே இந்த கிராம மக்களுடைய கூடுதல் எதிர்பார்ப்புகளாக இருக்குது. நன்றி, வணக்கம்.